பணி நிரந்தரம் வேண்டி போராடும் தங்களுக்காக அரசே முன்வராத சூழலில் IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தரும் தலைவர் ரவி பச்சமுத்துவும் குரல் கொடுப்பது ஆறுதல் அளிப்பதாக தமிழ்நாடு பகுதி நேர ஆசிரியர் கூட்டமைப்பு நன்றி தெரிவித்துள்ளது.
முதலமைச்சர் கையில் உள்ள காவல்துறை வந்து பகுதி நேர ஆசிரியர்களை அந்த கோரிக்கைக்காக போராடுகின்ற பகுதி நேர ஆசிரியர்களை கைது செய்கிறாங்க. இந்த நிலையில் மனவேதனை அடைஞ்சு மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்த பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த கண்ணன் என்கிற பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியர் வந்து விஷம் குடித்து மரணம் அடைஞ்சிட்டார். அரசாங்கம் தான் பொதுவாக நிவாரணத் தொகை வழங்கணும். அதை நாங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கோம். 1 கோடி நிதி வழங்கணும், அவர் குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு அரசு பணி வழங்கணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம் எங்கள் தமிழ்நாடு பகுதி நேர ஆசிரியர் கூட்டம் சார்பாக. இந்த நிலையில் அரசாங்கம் செய்யாத இந்த நிலையில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சியை சார்ந்த நிறுவன தலைவராக இருக்கிற திரு பாரிவேந்தர் அவர்கள் வந்து அந்த இறந்து போன கண்ணன் ஆசிரியர் மகனுக்கு அந்த கல்வி செலவை, உயர்கல்வி கல்வி செலவை IJKவே வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது ரொம்ப எங்கள் பகுதி நேர ஆசிரியர் சார்பாக, அந்த 12,000 குடும்பத்தை சார்பாக நாங்கள் வரவேற்று பாராட்டுறோம். அதுபோல் இந்திய ஜனநாயக கட்சியோட தலைவராக இருக்கிற ரவி பச்சைமுத்து அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிற, அதிகாரத்தில் இல்லாத இது போன்ற ஒரு நிலையில் இருக்க IJK கட்சி பகுதி நேர ஆசிரியரோட வேதனையை புரிஞ்சு அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. இதை அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். அரசாங்கம்னா நம்ம முதலமைச்சராக இருக்கிற திமுக அரசு புரிஞ்சுக்கணும்.